நாளைக்கு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்கு. மனோகரி கன்னத்தை திருப்பியும் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். குழந்தைங்கிட்ட வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் பேசாமல் வந்து நம்பவே முடியல அவங்களால. என்னை விட்டு சுடர் போக போகிறேன்னு அவள் வந்து சொல்கிறா. இது எப்படி அவளால் சொல்ல முடியும்னு அஞ்சலி பாப்பா மட்டும் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அபி வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த கிஃப்டில் இருக்கிறது ஒன்று நீ சுடர், இன்னொன்று நான். என்னை மறந்துட மாட்டேல்ல? ஆமாம், கவின் கொடுத்த டயக்ராமாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எதுவுமே என்னால் மறக்கவே முடியாது. காவியா, எனக்கு உன்னை பார்க்காம இருக்கவே முடியாது. நீ கொஞ்சம் தைரியமாக இருக்கணும் சரியா? எப்போதுமே வந்து எது செய்கிறதா இருந்தாலும் தைரியமாக செய். உன்னை தோக்கடிக்க யாருமே இல்லைன்னு நினச்சிக்க. சுடர், நீ திருப்பி வருவியா இல்லையான்னு தெரில, ஆனால் அடிக்கடி ஃபோன்லையாவது பேசு சுடர். உன் குரலை கேட்காம எங்களால் இருக்கக்கூட முடியாதுங்கிற மாதிரி குட்டி பாப்பாலாம் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி, என்கிட்ட பேச மாட்டியா? ஆமாம், எங்களாலேயே நீ ஊரை விட்டு போகிறத இன்னமும் ஜீர்ணிக்கவே முடியல. அவள் ரொம்பவும் உன்கிட்ட க்ளோஸாக இருந்துட்டா. எப்படி இருந்தாலும் அவள் பேசுவா ஊருக்கு போகிறதுக்குள்ளே, கொஞ்சம் நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம சுடர் மாட்டுக்கு வெளியில் சோகமாக வராங்க. தேவையில்லாம மனோகரி வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டேனா, இனிமேட்டாவது பார்த்து பத்திரமா போ, நாளைக்கு காலையில் வந்து நீ இந்த ஊர்லேயே இருக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? முதல்ல நான் இப்போ உன்னை கோவப்பட்டு பேச விரும்பலை. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நானும் ஆரம்பத்துலேருந்து மல்லு கட்டினேன். இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. நீ தான் எழிலுக்கு மனைவியாக போகிறேன்னு தெரிஞ்சிருச்சு. குழந்தைங்கள நல்ல விதமாக பார்த்துக்க. என் அளவுக்கு பார்த்துக்கலன்னா கூட அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலன்னு கேட்டு பக்குவமாக நடந்துக்க. அப்படி நடந்துக்கிட்டா எழில் உன்னை நல்ல விதமாக பார்த்துப்பாப்புல. ஏய், உன்ன மாதிரி நினச்சியா? நான் ஒன்றும் கேர்டேக்கராக இந்த வீட்டுக்கெல்லாம் வரல சரியா? நான் வந்து எழில கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்டோன்னே, ஏய் என்னடி வாய் ஓவரா வந்து நீளுது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னெல்லாம் உங்கள் அப்பா அம்மா ஒழுங்காக வளர்த்துருந்தா நீ இப்படியெல்லாம் பேசுவியா? இது மாதிரி திமிரடியாக வந்து உங்கள் அப்பா பேசுனதுனால தான் எங்கள் அப்பா வந்து சட்டையை வந்து பிடிச்சாங்க. அது மட்டுமா, நான் கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்தேன். அப்படியா செல்லம்? என்னம்மா நீ வந்து ஒரு வாட்டி எங்கள் அப்பா அடித்ததுக்கு நான் பதிலுக்கு என்ன பண்ண மறந்துட்டியா? திருப்பியும் ஞாபகப்படுத்தட்டா அப்படின்னு சொல்லும்போது கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓ, உனக்கு திருப்பியும் வாய் வழியாக வந்து நான் சொல்லி உனக்கு புரிய வைப்பேன்னு நினச்சியா? எனக்கு எப்போதும் கை தான் பேசும். என்னடி ஆவுனா என்னை அடிச்சுக்கிட்டே இருக்க, வேற என்னமா பண்ணுறது? நீ தான் வந்து அடி வாங்குறதுக்குன்னே ஏற்ற பீஸ் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம சுடர். இப்போ என்ன எழில்கிட்ட வந்து சொல்ல புரியா? சும்மா சும்மா நீ அடி வாங்கின விஷயத்த வெளியிலலாம் சொல்லாத. உன்னால் இனிமேட்டு என்னை எதுவுமே செய்ய முடியாது. ஓகேடி, நீ மாட்டுக்கு இங்கேருந்து போயிடுவ, ஆனால் எனக்கு கவலையே இல்லை. நான் இந்த வீட்டையே வந்து என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னால் என்ன செய்ய முடியும்? இந்த கல்யாணத்தை உன்னால் சத்தியமாக வந்து நடத்தவே முடியாது. ஏன்னா நான் போனதுக்கப்புறமும் நீ வந்து பயத்திலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து கையை வந்து அடிக்கலான்னு கை தூக்குறாங்க.
இந்த அடி உனக்கு ஞாபகம் இருக்கட்டும், நானும் உன்னை எத்தனை வாட்டி தான் அடிக்கிறது, அட்லீஸ்ட் ஊருக்கு போகிற வரைக்குமாவது என்கிட்ட வாயை கொடுத்து அடி வாங்காமல் இரு, இல்லாட்டி திருப்பியும் கண்ணம் பழுத்துற போதுன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. என்னடா அவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இந்துமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க, எனக்கு இந்த ஊரை விட்டு போகவே பிடிக்கல, பசங்களை விட்டு போக பிடிக்கல, கனகவல்லி பாட்டி வந்து என்கிட்ட அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிறாங்க, எழிலுக்கு நான் ஃப்ரெண்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கேன், அவர் என்ன ஃப்ரெண்டுக்கும் மேலே வச்சு பார்க்குறாப்புல, அந்த குடும்பத்தில் ஒரு அங்கமாக வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, எனக்காக மனோகரியை வந்து வெளுத்தெடுக்கிறாப்புல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் வந்து அந்த வீட்டுக்கு ரொம்ப அவசியம், எனக்கு வெளிநாடு போக சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஆனால் என்ன பண்ணுறது, ஏய் உனக்கு தான் வந்து பிடிக்கலன்னு தோணுதுல, நீ போக வேணாம்ல அப்படின்னு சொல்லி இந்துமதி ஆவி வந்து கத்துறாங்க. என் குழந்தைங்களுக்கு நீங்கள் தேவைமா, நீ ஏமா வெளிநாட்டுக்கு போகிறேங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டே பேசும்போது நான் என்ன பண்ணுறது, மனோகரி பேச்சை கேட்டுட்டு அவர் நைஸாக என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லாமல் அவர் வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம், அவருக்கு தான் அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி எழில போட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க நம்ம இந்துமதி. அவர் தான் அவ்வளோ படிச்சிருக்காருல, படித்ததை புக்கில் மட்டும் காட்டாமல் புது அறிவிலையும் காட்டணுமா இல்லையா? என் கண்ணை பார்த்து அவர் நிச்சயம் வந்து போக முடியாது, எனக்கு இந்த வீட்டிலே தான் இருக்கணும்னு ஆசைன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. மனோகரி பேச்சை கேட்டுட்டு என்னால் இனிமேட்டு அந்த வீட்டில் வந்து இருக்க முடியுமா, ஏன்னா அவர் வந்து பேச கேட்டதுனால தான் எனக்கு டிக்கெட் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு ஒரு பக்கம் எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்து தோணுது, நீங்கள் தான் குழந்தைய வந்து எப்படி எப்படிலாம் பார்த்துக்கணும்னு சொன்னீங்க, அப்படி இருக்கும்போது நீங்களே கேர்டேக்கராக போயிட்டா எப்படி? சூப்பர் சுடர், உனக்கு யார் இப்படியெல்லாம் ஐடியா வந்து கொடுத்தது, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலோட இருக்கேன். அவங்க குழந்தைக்கு அவங்களே கேர்டேக்கரா, இவங்களே போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க எப்படிப்பா உன் குழந்தைய வந்து பத்திரமா வந்து பார்த்துப்பாங்க, அவங்க குழந்தைய வந்து அவங்களே பார்த்துக்க சொல்கிற பத்தியா, வேற லெவல் போ அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இப்போ என்ன சொல்லிட்டேன் நீ இப்படி கை தட்டிக்கிட்டு இருக்க? அதாவது நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரியலையா? ஆனால் இந்துமதிக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும். என்ன மேடம் நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீ வர வர வாய் ஓவர் அதிகமாகுது, பார்த்துக்க, என் கை உன்னை அடிக்காத அளவுக்கு பார்த்துக்கங்கிற மாதிரி இந்துமதி வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன இது மாதிரி கோச்சிக்கிறீங்களே, சுடர் சொன்னதுக்கு சிரிப்பு வருமா வராதா? வரத்தான் செய்யும், அதைத்தானே நானும் சொன்னேங்கிற மாதிரி தீபா வந்து காமெடி பண்ணுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சுடர் இந்த பக்கம் வந்து மல்லு கட்டுறாங்க. ஏன் நீங்கள் வந்து பார்த்துக்கூடாதா, எனக்குன்னு ஃபேமிலியெல்லாம் இருக்குமா, நான் இப்போ உன்னை பார்க்கறதுக்காக தான் இங்கே வந்துட்டு இருக்கேன், ஆனால் என் பசங்களை நான் வந்து பார்த்துக்கணும்ல, என்னால் எப்படி பார்த்துக்க முடியும், நான் தான் ஆவியாச்சே, என் பசங்களுக்காக தான் நீ பேசுகிற, எல்லாம் ஓகே தான், ஆனால் என்னால் பார்த்துக்க முடியாதேங்கிற மாதிரி தான் இந்துமதி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா நீங்கள் பார்த்துக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், இதுவே உங்களுக்கு மட்டும் கல்யாணம் மட்டும் ஆகாமல் இருந்திருந்தா நீங்கள் எழில வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
நான் ஏன் சொல்கிறேன்னா எழிலுக்கும் உங்களுக்கும் எல்லா வகையிலையும் வந்து ஜோடி பொருத்தம் பொருத்தமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் தாண்டா அவரோட மனைவி, என்னதான் பத்திரமா அமுச்சு வச்சுட்டாங்களே, அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வரணும் தான் நான் மல்லு கட்டுறேன், ஆனால் நீ வெளியில் போவேன் போவேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கியே
அப்படின்னு நம்ம இந்துமதி ஆய் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிக்கா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கிளம்பி போகிறாங்க. குழந்தைங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோன்னே கனகவேலு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம சுடர், நீங்கள் எனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் கொடுத்தீங்க, எனக்காக நீங்கள் உங்கள் பையன் எழில்கிட்ட கூட சண்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, ஆதரவாக வந்து நின்றுருக்கீங்க, அது எல்லாத்தையும் என்னால் மறக்கவே முடியாது, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ராமியா கிட்ட வந்து ஒரு படிக்கு மேலேயே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னால் சுத்தமாக வந்து மறக்க முடியாதுண்ணே, உங்களை மாதிரி ஒரு விசுவாசியான ஆளை நான் பார்க்கவே முடியாது. இந்த குடும்பத்துக்கு நல்ல விதமாக நீங்கள் நடந்துக்கங்க, இன்னொன்று பசங்களை வந்து ஸ்கூலுக்கு கரெக்ட் டைமில் வந்து கொண்டு வந்து விட்டுருங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசுகிறாங்க. நான் இந்த வீட்டுக்கு வரப்போ என்கிட்ட வெறும் 200 ரூபா தான் இருந்துச்சு, அதுவும் ஆட்டோ கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட 10 பைசா கூட இல்லை. நீங்கள் வந்து வேலை இருக்குன்னு சொன்னனால்தான் என்னால் அடுத்தடுத்த நாள் வந்து இந்த வீட்லேயே வந்து நிம்மதியாக இருந்துக்க முடிஞ்சிச்சு. கனகவேல் பாட்டி வந்து நான் பட்னியாக இருக்கேன்னு தெரிஞ்சு சாப்பாடு போட்டாங்களே, அந்த விசுவாசத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழில்கிட்ட அப்படியே எமோஷனலாக வந்து பேச வராங்க. எனக்காக நீங்கள் நிறையவே செஞ்சுருக்கீங்க சார், என்ன உங்கள் ஃப்ரெண்டு போல் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, உங்களோட அறிவு என்ன, ஆனால் என்ன வந்து உங்களுக்கு ஈக்குவலாக நினச்சி பார்க்குறீங்களே, அதுதான் சார் பக்குவம், எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குட்டி பாப்பங்கள்கிட்ட. உடனே எங்களாலேயே உன்னை பிரிய முடியல, அப்படி இருக்கும்போது அஞ்சலி வந்து உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தாளா, அவள் எப்படி உன்னால் பிரிஞ்சு போக முடியும்? அஞ்சலிக்கு அது ரொம்ப மன வருத்தம், கோபமாக இருக்கா, அதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாற்றிடலாம், நீ இப்போது அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் ஃபோனில் வந்து பேசுவாங்கிற மாதிரி தான் நம்ம அபி வந்து பேசுகிறாங்க. அஞ்சலி வந்து கண்டிப்பாக பேசுவான்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஆனால் அஞ்சலி கிட்ட பேசாமல் நான் இந்த வீட்டை விட்டு போகிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி சுடர் வந்து பேசுகிறாங்க. ஏண்டி எல்லாட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு போக வேண்டியதானே மனோகரி வந்து பேசுகிறாங்க.